ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் 4 மணி ஆகிடுச்சுங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து முகம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்பாவுக்கு வந்து சுடு தண்ணி வச்சு கொடுத்தேன். மழைக்காலம் குளிர்காலன்றதுனால அப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சு கொடுக்குறது அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால. அப்புறம் பசங்க வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எழுப்பி விட்டுட்டு நான் போய் சுடு தண்ணி ரெடி ஆனவுடனே அதை எடுத்து அப்பா கிட்டே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்தவுடனே பசங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. உட்காந்து எழுதுறது, படிக்கிறது, அதுக்கப்புறம் யோகா பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன வேலையாக அவங்களே பண்ணிப்பாங்க. பண்ணிவிட்டு அப்புறமா சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன். அவல், வாழைப்பழம், இதில் வந்து பால் பவுடர், கொஞ்சமாக சர்க்கரை, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு இது நல்லது. அப்பப்போ வந்து சத்து மாவு செய்யும்போது ஒரு ஒரு நாளைக்கு இதையும் வந்து செய்கிறது. ரெண்டு பேருக்கும் இதையே வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து சின்னவர் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டார், அவர் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணா அவரும் ரெடி ஆகிட்டு வந்துட்டார். ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சரி குளிக்கலான்னு கிளம்பும்போது மாமியார் வந்து பூ கொண்டு வந்தாங்க சாமிக்கு கட்டுறதுக்கு. பூவெல்லாம் கட்டி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு டியூஷனுக்கும் டைம் ஆகிடுச்சி, 7 மணி போல். அதனால் ரெண்டு பேரையும் கிளம்ப சொல்லிவிட்டு நான் வந்து போதும் ஃபோன் வச்சுட்டு கிளம்பு டைம் ஆச்சுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து சண்டேன்றதுனால காலையில் 7 to 9 வரைக்கும் தான் டியூஷன். அதுக்கப்புறம் சாயங்காலம் இன்றைக்கி டியூஷன் கிடையாது, கிளம்பிட்டாங்க.
குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டேன். பசங்க வந்து இன்னும் வரலை. டியூஷன்லேருந்து அவங்க வரதுக்கு 9 மணி ஆகிடும். எனக்கு கொஞ்சம் லேட்டாகவே விடுவாங்க சண்டேன்றதுனால. சரி, கொஞ்ச நேரம் பசங்க வர வரைக்கும் நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். பசங்க வந்த அப்புறமா அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணணும். ஆக்சுவலி சண்டே இல்லைங்களா, சுத்தமாக கையில் பிடிக்கவே முடியாது. இன்றைக்கி ரெண்டு பேரும் ஹெவி விளையாட்டு தான்.
நான் வந்து வீட்டிலேருந்து வெளியில் வந்து காம்பவுண்டுக்கு உள்ளேயே வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே செவத்தில் ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்த்தா அங்கே விளையாடினாங்கன்னா கரெக்டாக தெரியும். இப்போ வந்து நிறைய செடியெல்லாம் முளைச்சிருக்கு. மழைக்காலன்றதுனால ஃபுல்லாகவே வந்து அப்படியே ஈரமாக இருக்குது. அதனால் நிறைய செடி வளர்ந்துக்கிட்டே இருந்து பொதார் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பசங்க வந்து எங்களோட அந்த பக்கம் இருக்கிற இன்னொரு வீட்டில் விளையாடிட்டு இருப்பாங்க. வீட்டு எதிரில் வந்து விளையாடுவாங்க எல்லோரும். அப்படி அங்கே விளையாடலைன்னா கோயிலாண்ட விளையாடுவாங்க, கோயிலாண்ட விளையாடுனா ஸ்கூலில் விளையாடுவாங்க. சண்டேனால சரி பசங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லலை. நல்லா வானம் வந்து மூட்டமாக இருக்குங்க. இந்த மரம் வந்து ஃபுல்லாக வீட்டுக்கு மேலேயே வந்து அப்படியே படுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நல்லா காற்று வரும். மைனஸ் பாயிண்ட் என்னென்னா எப்போவாச்சும் காற்று பயங்கரமாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வீட்டு மேலே படுத்துரும், சீட்டு ஃபுல்லாக டேமேஜ் தான். அதனால் ஆனால் நல்லா காற்று வரும்.
கொஞ்சம் காற்று மழை பயமாக இருக்கும் ஒரு சில டைமில். இப்போ நல்லா வந்து கொஞ்சமான மூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சமையல் பண்ணிட்டேன். சாப்பாடு செஞ்சுட்டு இந்த அளவுக்கு இந்த சாப்பாடுலேயே உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுருந்தேன். அதை எடுத்து குழம்புல போட்டிருக்கேன். ப்ளஸ் சோயா வந்து வறுவல் மாதிரி செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி குழம்பு வந்து செஞ்சுருந்தேன். குழம்பு வந்து சோயாவை வறுத்துட்டு செஞ்சேன். உருளைக்கிழங்கும் வேக வச்சு செஞ்சுருந்தேன். சாதத்தில் உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் சோயா வறுவலும் ரெடி. இப்போ குழம்பு எடுத்து வச்சாச்சு. பப்பாளி காயில் எப்படி பன்னீர் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பப்பாளி காயை எடுத்து பாதி சைஸில் வந்து கட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பப்பாளி காய் எடுத்துக்கணும். இந்த தோல் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்குலாம் சீவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சீவாமல் நல்லா பெருசாக கொஞ்சம் கனமாக சீவி அதை எடுத்துகிட்டு ஒரு பப்பாளி காயில் பாதி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சைஸில் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி கொண்டு வந்துடுறேன். இதில் வந்து பச்சை கலர் சுத்தமாக ஒட்டவே கூடாது. அந்தளவுக்கு நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாதி பப்பாளி காயை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுறேன். எந்த அளவுக்கு அரைக்கணும்னா ஃபுல்லாக சாஃப்டாகி பேஸ்ட் மாதிரி ஆகணும். இதில் கொஞ்சமாக தோல் இருக்குது, நான் அதையும் கட் பண்ணி தூக்கி போட்டுறேன். இப்போ இதை நான் அரைச்சிக்கிறேன். இதை அரைக்கும் போது இதில் ஒரு ஸ்பூன் பால் பவுடர், இல்லைன்னா தயிர், இல்லைன்னா பாலோட எடல், ஏதாவது ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூனு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி நம்ம அரைக்கும் போது நமக்கு அந்த பன்னீரோட அந்த ஃப்ளேவர் வந்து வரும். இதை சேர்த்துட்டு நம்ம அந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா இதிலையே கூட நம்ம டைரெக்டாக கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து ஆட் பண்ணலாம். இப்போ இதை அரைச்ச அப்புறமா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டு இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு, இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா அதை ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து கடலை மாவு 2 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலி தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை அளவுக்கு நமக்கு மெயின்டைன் பண்ணுற மாதிரி கரெக்டாக வந்து நம்ம கடலை மாவு சேர்த்துக்கணும். ஒருவேளை நம்ம அதிகமாக வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருந்தாலுமே கூட நிறைய வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிருக்கும். அதனால 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பன்னீர் பாலில் செய்யும் போது தான் உப்பு போடாமல் செய்வோம். ஆனால் இப்படி நம்ம வீட்டிலையே வந்து காய்கறி பன்னீர் செய்யும்போது உப்பு போட்டால் தப்பே இல்லை. அதனால் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா கடலை மாவு வந்து சின்ன சின்ன கட்டிகள் உருவாகிடும். அதனால் நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். நடுவில் நடுவில் ஒரு ஒரு பப்பாளிக்காயும் சின்ன சின்ன துண்டாக இருக்குது, நல்லா அரைவிடாமல். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே ஏற்கனவே ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானோடனே அதுக்குள்ளே ஸ்டாண்டு வச்சு அது மேலே வந்து ஒரு தட்டு எடுத்து தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதில் இந்த மிக்சிங்கை நம்ம ஊற்றி நம்ம வந்து ஆவியில் வேக வைக்க போகிறோம். இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் கூட வேக வைக்கலாங்க. டேரெக்டாக இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடான உடனே அதில் வந்து நம்ம ஒரு பிளேட்டை வந்து திருப்பி வச்சு அந்த பிளேட் மேலே நம்ம இந்த பிளேட்டை ஊற்றி எடுத்து வச்சுட்டு இட்லி ரெடி ஆகணும் இன்னும் 2 பிளேட்லனா ஒரு பிளேட் மட்டும் நம்ம திருப்பி வச்சு வெந்த அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அந்த மெத்தடில் தான் இதை செய்யணும். வந்து இதை நான் இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலி கிண்ணத்துலலாம் செஞ்சால் நமக்கு கனமாக இருக்கும், வேகிறதுக்கு லேட் ஆகும். தட்டில் வச்சு வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து வெந்துடும். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. ஒரு வேளை ரொம்ப தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் இல்லைனா குண்டா, நான் வந்து இது குண்டா எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணியை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து இதை நான் வச்சிடுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஆவியிலே கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக வேக விட்டோம்னா சூப்பராக வெந்துடும். ஒரு வேளை கொஞ்சம் கனமாக இருக்குது நம்ம ஊற்றின பன்னீர் அப்படின்ற பட்சத்தில் 15 நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம், அந்த அளவு பொறுத்து. இப்போ இதை நல்லா வேகட்டும். ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரமாக இருந்தால் ஒரு பிளேட்டில் இட்லி பிளேட் வந்து நீங்கள் ஊற்றி வச்சுட்டு ஒரு பிளேட் மட்டும் திருப்பி போட்டு அதில் வந்து மேலே வச்சிட்டிங்கன்னா வெந்துடும். இப்போ இதை வெளியே எடுத்து பார்க்குறேன். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள், அழகாக வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வந்து உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு கையில் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து ஈரப்பதம் வந்து ஒட்டாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம வந்து இப்படி ஒரு சின்ன சின்ன கட்டாக போட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ எவ்வளோ சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த பீஸை அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி அதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர்லாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு ஹெல்த்தியான சாஃப்டான பன்னீர் ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் வேக வச்சு டேரெக்டாக அப்படியே கூட குழம்புல சேர்க்கலாம். ஆனால் வறுத்து சேர்க்கும் போது இதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நார்த் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒடிஷாலும் சரி நார்த் சைட்லையும் சரி பன்னீர் வந்து எப்போவுமே வறுத்துட்டு தான் அதுக்கப்புறம் குழம்பு பண்ணுவாங்க. அந்த மெத்தடில் தான் நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி. மற்றபடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வேக வச்சு எடுத்த அப்புறம் நமக்கு பன்னீர் ரெடி. அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் வந்து பொரித்து செஞ்சாலும் சரி குழம்புல போட்டு சாப்பிட்டாலும் சரி நல்லா டேஸ்ட்டு மட்டும் செம்ம சூப்பராக பன்னீரோட அந்த ஃப்ளேவரில் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு ஒரு பப்பாளி வச்சா நம்ம 2 கிலோ போல் கூட செஞ்சிடலாம். அந்த அளவு பொறுத்து தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அளவு கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணி அளவு வந்து கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி செக் பண்ணி நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு அப்படியே வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். ஈவினிங் டைமில் ஃப்ரீ டைமில் குழந்தைங்களுக்கு இதில் நீங்கள் சாக்ஸ் போட்டு கொடுக்கலாம். மசாலா ஐட்டம்ஸு இந்த மாதிரி சாஸ் ஏதாவது வச்சு கொடுக்கலாம். இல்லை பன்னீர் வந்து நீங்கள் அப்படியே நம்ம இப்படி சில்லி பன்னீர் மாதிரி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணால் நல்லாயிருக்குன்றது என்னோடய கெஸ்ஸு. அதோட நான் வீட்டில் சமைக்கும் போது எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் செய்வேன். ஒரு சில டைமில் அப்படியே வெறுமனாக செய்வேன், அதுவும் வந்து நல்லாயிருக்கும். ஒரு காய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை செய்ய வேண்டியிருக்கும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்து எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். இப்போ வீட்டில் வந்து என்ன சமையல்னு சொல்லி காமிக்கிறேன். ஆக்சுவலி சாதம், சோயா உருளைக்கிழங்கு குழம்பு, அதுக்கப்புறம் சோயா வறுவல். சின்னவர் வந்து டிவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் டிவி பக்கம் திரும்பி உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார். நான் இந்த பக்கம் திரும்பி உட்காருன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்தேன். ரெண்டு பேர் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. நான் சோயா மட்டும் குழம்பு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. வறுவல் மட்டும் கொஞ்சம் மசாலா ரொம்ப கம்மியாக இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டோம்.
சாப்பிட்டு முடிச்ச உடனே சரியான மழைங்க பாருங்க, எக்கச்சக்கமா மழை. பசங்களை வந்து துணியெல்லாம் காய வச்சுருந்தேன். பசங்களை எடுத்துட்டு வர சொன்னேன். எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் மடிச்சிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு கடகடன்னு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். ஏன்னா ஃபுல்லாக இருண்டுக்கிட்டு வந்தது. எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டு பசங்க வந்து துணியெல்லாம் கொண்டு வந்து அவங்க பாட்டுக்கு மடித்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து வெயில் காயும் போதே வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு சொன்னேன். எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. அதை மடிக்காமல் இருந்தது. இப்போ மழை வரும்போது கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. உட்காந்துட்டு இருந்தாங்கனால அப்படியே மடிச்சிட்டாங்க. இப்போ தாங்க வெளியில் வந்து பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் இல்லைனா வந்து வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்திருக்கும். அவ்வளோ வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து எதிர்பக்கம்லாம் இந்த பக்கம் தண்ணி போகிறதுக்கு ஒரு சந்து மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து தண்ணி ஃபுல்லாகி வீட்டுக்குள்ளே தண்ணி வர மாதிரி ஆகிடுச்சு. ஆக்சுவலி வந்து இது ரெடி பண்ணதே தண்ணி வந்து வெளியில் போகிற மாதிரி ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில் வந்து இங்கே வச்சுருக்க மணல் இருக்கு இல்லையா, அந்த மணல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்குள்ளே ஃபில் ஆகிடுச்சு. இங்கே வந்து 2900 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப் மணலுக்கு வந்து வாங்குறாங்கங்க. அது வந்து சிறு மணல் ஃபுல்லாக ஜலிச்சுட்டு கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னோ உங்கள் ஊரில் என்ன ரேட்னோ மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரி தண்ணி போகிற இடத்துல நிறைய இந்த இலையெல்லாம் கொட்டியிருந்தது. ஆக்சுவலி வீட்டுக்கு மேலேயே மரம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து காற்றுல நிறைய வந்து கொட்டியிருந்ததுனால தண்ணி வர ஆரம்பித்த உடனே மொத்தமாக அடிச்சுட்டு வந்து அங்கே நின்றுக்குச்சு. அந்த டைமில் ஃபுல்லாக தண்ணி இதுக்குள்ளே வந்திருக்கு. அப்போ வந்து நான் வெளியில் வந்து பார்த்ததுனால ஜஸ்ட் லைட்டாக எடுத்து விட்டோன்னே அப்புறமா தண்ணி வெளியே போகுது. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ தூரம் வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே வரவும் சான்ஸ் இருக்குது. அதனால் நான் சின்னதாக லைட்டாக வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து மண்ணை எடுத்து எடுத்து விட்டேன். கொஞ்ச நேரம் எடுத்து எடுத்து விட்ட உடனே கொஞ்சம் மேலே வரைக்கும் போனால் கூட மறுபடியும் மழை வந்தால் அப்படியே தான் வந்துட்டுருக்கு. அது வந்து ஹஸ்பண்ட் வந்த அப்புறமா தான் ஏதாவது வந்து அவர் ரெடி பண்ணுவார். எனக்கு வந்து அந்தளவுக்கு எதுவும் ஐடியா இல்லை. ஹஸ்பண்ட் வந்த அப்புறமா பார்த்துப்பாங்க எப்படி செய்யணும்னு சொல்லி.
எனக்கு வந்து அதோட வெளியில் வந்தும் அது எந்த வேலையும் செய்ய முடியாது, வேலையும் நான் வரமாட்டேன். அதனால் வந்து அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மழைக்காலம் முடிய போகுது, குளிர்காலம் வந்துடும். அதனால் அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் உள்ளுக்குள்ளே போயிட்டேன். உள்ளுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா பார்த்தா அங்கங்கே டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. மழை வந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுது. அப்புறமா தான் பார்த்தா சீட்டு வந்து நல்லா தான் இருக்குது, அப்புறம் எப்படி டேமேஜ் ஆச்சு, அங்கங்கே வந்து தண்ணி விழுதே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் பார்த்தா ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சமாக வந்து, ஆனால் கரெக்டாக இருக்குது, ஓட்டையெல்லாம் இல்லை. அது வந்து சந்தில் எப்படி வருதுன்னே தெரியலை. ஒரு சில இடத்துல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா சீட்டு, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் போடுது. நான் வந்து இப்போ தான் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லியிருந்தேன் ஃபோன் பண்ணி, எங்கே இந்த மாதிரி தண்ணி வந்து லீக் ஆகுதுன்னு சொல்லி. ஹஸ்பண்ட் வந்து சரி பார்க்கலாம் அப்புறமா அப்படின்னு சொன்னாங்க. எங்கெங்கெல்லாம் வருதுன்னு சொல்லி காமின்னு சொன்னாங்க. வீடியோ கால் பண்ணி காமிச்சேன். சரி ஓகே ஓகே, சீட்டு வந்து போடுறது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அது மேலே வந்து ஏதாவது அடைச்சிட்ருக்கோம், அந்த இலையெல்லாம் கொட்டி ஒரு வேளை அதனால் கூட தண்ணி வந்து அந்த இடத்துல நின்றுட்டு அதுக்கப்புறம் சைடில் வந்து லீக் ஆகி வந்திருக்கும், மற்றபடி சீட் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து 16 நாள் பூஜைன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதனால் பூஜை நடந்திருக்கும்போது சாயங்கால நேரத்தில் கொஞ்சம் பூ கட்ட கொஞ்சமாக இருந்தது. அதனால் உட்காந்துட்டு கட்டிகிட்டு இருந்தேன். காலையில் கட்டும்போது சாயங்காலம் பூஜைக்கும் கொஞ்சமாக வைப்போம். அதுக்கப்புறம் அப்பா வந்து இன்னும் கொஞ்சம் பூவும் பறித்து கொண்டு வருவாங்க. இங்கே வந்து நிறைய பூ வித விதமாக இருந்ததுங்க. இந்த பூவோட பேர் என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இது ஊதா கலர் பூவுன்னு தான் இதை வந்து சொல்லுவேன் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அலரி பூ, வெள்ளை வெள்ளை கலர் பூ, அதுவும் தெரியும். செம்பருத்தி பூ இருந்தது. அதுக்கப்புறம் அரளி பூ இருந்தது. இது வந்து என்ன பூன்னு தெரியுதுங்களா? அந்த சிகப்பு கலரில் குச்சி குச்சியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பூ. இந்த மாதிரி எல்லா பூவும் மிக்ஸ் ஆகி இருந்தது. எல்லாமே வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கட்டிட்டு சின்ன மாலை வந்து ரெடி பண்ணிவிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போய் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக கொண்டு வந்து வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் முன்னாடி ஏற்கனவே தண்ணி நிறைய நின்றுட்டு இருந்தது, அதை கொஞ்சம் பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் வீடு பின்னாடி முன்னாடி எல்லா பக்கமும் பெருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சரி சாயங்காலம் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு விளக்கேற்றினேன். விளக்கேற்றுறது எப்பவும் போல தாங்க, திரி விளக்கு, அதுக்கப்புறம் ஊதுவத்தி எல்லாம் கொளுத்தி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து இன்றைக்கி டியூஷன் இல்லை ஈவினிங் டைமில். ஏன்னா எப்போவுமே வந்து சண்டே டைமில் ஒரே டைம் தான் வைப்பாங்க. டியூஷன் இல்லை. ஆனால் வெளியே விளையாடவும் போகலை, ஏன்னா பயங்கர மழை, இதில் எங்கே போய் விளையாடுவாங்க. அதனால் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு ஃபோன் பார்த்துட்டு என்கிட்ட பேசிவிட்டு அதை வந்து வீடியோலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பூவெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இவ்வளோ நேரம் லைவ் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ தான் லைவ் முடித்தேன். இப்போ சாப்பிட போகலாம். என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்க்கலாம். கோயிலாண்ட வந்து பசங்க இப்போ சாப்பிட்றதுக்கு கிளம்ப சொல்லியிருக்கேன். அவங்க கிளம்பிட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன். சாப்பிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிட வேண்டியது தான்.
6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க. நான் லைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். லைவ் முடித்த அப்புறமா இப்போ வந்து சரி சாப்பிட்லான்னு பசங்களை கோயிலுக்கு அனுப்பலான்னா சின்னவர் போல் பெரியவர் மட்டும் தான் கிளம்புனாரு. சாப்பாடு சோயா மதியம் செஞ்ச குழம்பு, சோயா வறுவல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலி வந்து குழம்பு இருந்தது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இதுவே அதிகமாக இருக்குது. சாதமும் வந்து அதிகமாக கொண்டு வந்தேன். சின்னவர் சுத்தமாக சாப்பிடவே இல்லை, 2 வாய் தான் சாப்பிட்டாரு. லைவ் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க, பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தார். அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டேன். ஊட்டிட்டு நானும் கூடவே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி பாய் போட்டேன். பாய் போடும்போது அண்ணா வந்துட்டார் கோயிலேருந்து சாப்பிட்டுட்டு. 2 பேரும் அண்ணா தம்பி பாய் போடுறேன்னாங்க. நான் போய் பாத்திரம்லாம் கழுவிட்டு இருந்தேன். மழை வரப்போகுதுனால சீக்கிரம் சீக்கிரம் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவர்கிட்ட உள்ளுக்குள்ளே ஒரு பாத்திரம் இருந்தது. அப்பா வந்து டீ குடிச்சிட்டு வச்சுருந்தாங்க. அதையும் கொண்டு வான்னு சொன்னேன். அவர் கொண்டு வந்து கொடுத்தாரு. எல்லாத்தையும் சேர்த்து பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சது. அடுப்பெல்லாம் தொடச்சிட்டேன். சாப்பாடு மட்டும் மதியம் செஞ்சதுலேயே கொஞ்சம் மீதியாக இருந்தது. அந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு மூடி வச்சுட்டேன். ஆக்சுவலி சாதம் வந்து கொஞ்சம் மீந்துருச்சு. தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நாளைக்கு கஞ்சி குடிக்க கரெக்டாக இருக்கும். இவ்வளோ தான் இருக்குது. இதுவே வந்து சரியாக போயிடும் காலையில் டைமில் கஞ்சி குடிக்க. அவ்வளோதான். இதை மூடி வச்சிடுறேன்.
அதான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.